வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Anthony Alapparaigal. இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
ஞாயிற்றுக்கிழமைனாவே எல்லார் வீட்லேயும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். நம்ம வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே மீன் அது இதுமா சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எப்பயுமே கறி தான் நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல். அதனால் இன்னைக்கு வந்து ஒரு முழு கோழி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆசை முழு கோழி அப்படியே முழுசாக சட்டிக்கு நறுக்கி பிரியாணி வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசை எனக்கு நிறைவேற போகுது.
ஏதா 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 முழுக்கோழினா மண்டைய கொண்டா ஏன்டா
ம் உன் சந்தேகத்தில் தீய வச்சு கொடுத்தேன்.
மண்டை வெட்டினா தான் அது முழு கோழி, மண்டை இருந்துச்சுன்னா அது உயிர்கோழி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருங்க சாய் வீட்டில் எப்படி
உயிர் கோழி
சொல்லிக்கிட்டே இருந்தா முழு கோழியை வச்சு பிரியாணி பண்ணணும், முழு கோழியை வச்சு பிரியாணி பண்ணணும்னு.
லக்கு
என்னடா கோழிக்கு நாலு கால்னு பார்க்காதீங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு கால் வாங்கிட்டு வந்தேன் எங்க வீட்டு.
இது பார்த்தீங்கன்னா கோழிக்கு ரெண்டு கால் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வீட்டில் நாலு குட்டீஸுகள் யாரையுமே அடக்க முடியாது. நாலு பேரும் அது சொல்லுவாங்களே அந்த ஊருக்கு இந்த ஊர் எந்த எவ்வளோ தூரமோ அதே மாதிரி இந்த ஊருக்கு அந்த ஊருன்னு சொன்ன மாதிரியே மோசமான வாழ்க்கை.
பொறுத்துருங்க.
அதனால் லெக்கு மட்டும் நாலாக வச்சாச்சு. நம்ம இதை அப்படியே முழுசாக போட்டு சூப்பராக பிரியாணி வச்சு இன்னைக்கு ஃபேமிலியாக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம். சரக்கடி சரக்கடின்னு கேக்கு, சரக்கடி சரக்கடின்னு கேட்கும்.
வெங்காயம்
அதுவே தக்காளியை வெட்டினா புழுக்கடி புழுக்கடின்னு கேட்கும். ஏதாவது ரியாக்ஷன் விஜய்
நான் விட்டு அளவா வெங்காயம்
டேய்.
கூட தெரியல, வாயில் வச்சுக்கிட்டு இங்க வரும்
சரியா?
நல்லாவே
கோழியை கீரி எடுத்துக்கலாம்.
நல்லாவே இல்லை.
முடி வெட்டும் போது முடி வெட்டும் போது கோழி என்ன சொல்லுச்சான்?
இந்த தண்ணி
இங்க நான் பெருமை தான்.
பாருங்க அப்படியே அப்பதான் அந்த மசாலாலாம் உள்ளக்கு இறங்கும். முழுசா போடுறோமா பிரியாணிக்கு?
இப்படி பண்ண கேவலமா இருக்குல்ல, இப்படி பண்ண கேவலமா
முழுசா முழுசா பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளையும் ரெடி பண்ணிட்டோம். அடுப்பு பற்ற வச்சு பிரியாணி செய்யும்.
அப்பா ரெண்டு போறாங்க, ரெண்டு பறி வச்சுக்கலாம்.
அடுப்பு அமைக்கிறோம். காற்று கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. ஏன்னா மேலே இருக்கிறோம்ல, அங்கே பாருங்க பக்கத்தில் பனைமரங்கள், சரியான காற்று. தீ நிறையா தான் எரியுது, நல்லா எரியுது. வெக்க இங்கே வேற அடிக்குது. சரியா? சட்டி சூடாயிருச்சு. பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிட்டு பட்டை வகை
நீளமா இருக்கு.
வெட்டி வச்ச வெங்காயம், வெங்காயம் நல்லா பொன்னிறமா வர்ற வர வதக்கிக்கிறலாம்.
ரெண்டு கிலோவா?
சூப்பர் மாமா, சூப்பர்.
வெங்காயம் வதங்கிட்டு மிளகா பொடி, மிளகா பொடி, பிரியாணி மசாலாலாம் கிடையாது, வெறும் மிளகா பொடி. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா போடணும். சரியா? ஒரு மூணு பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி ஒரு நல்லா.
அடே
சரியா? தயிர் ஊற்றிக்கலாம். கட் பண்ணி.
எங்க வீட்டுல
சரியா? கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கிருவோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு போட்டுக்கிறலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. ஆ
இங்க விரட்ட முடியாது, அது சாறு மட்டும் எடுத்து வை.
அதான் மசாலாலாம் கறியில் இறங்குற வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். மூணு உலக்கு அரிசி எடுத்துருக்கோம், அதுக்கு ஆறு உலக்கு தண்ணி ஊற்றணும். ஆனால் கோழிக்கறி வந்து தண்ணி விடுமா, அதனால ஒரு அஞ்சரை உலக்கு அஞ்சு உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ரெண்டு,
ரெண்டு,
மூணு,
மூணு,
நாலு,
நாலு,
அஞ்சு,
அஞ்சு. நம்ம ஆறா ஊற்றிடுவோம். நம்ம
ஏழு,
ஆறு அஞ்சு ஆறு ஏழு
காலு. எங்களுக்கு தான் காலு.
உங்களுக்கு தான் காலா.
நாங்க நாங்க மூணு பேருக்கு காலி.
கறிக்கு தான் உப்பு போட்டோம், பிரியாணிக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுக்கலாம். மூணு உலக்கு அரிசிக்கு,
மூணு பேருக்கு
மூணு உலக அரிசி, மூணு அரிசி.
மூணு உலக்கு அரிசிக்கு தான் உப்பு போட போகிறோம்.
ஒன்று, ரெண்டு,
மூணு காய் அரிசி, மூணு காய் உப்புலாம் போட்டால் சோலி முடிஞ்சிடும்.
ரெண்டு தான்.
பாருங்க, நல்லா மணக்க மணக்க கொதிச்சிருச்சு.
சுமி, இந்த முழு கோழி அப்படியே எடுத்து ஒரு ஒரு பிளேட்டில் வச்சு தீனா இவன் அப்படியே ஒரு கட்டு கட்டிடுவேன். நீ
இவனை இப்படியே பெரட்ட நாள் தான் பார்த்துக்கிட்டேன்.
ஆளை கையை பொழக்கிறான் உன்னைய. விரட்டியாச்சு, உருட்டியாச்சு.
நல்லா எடுத்து ஊற்றி
பர்ஃபெக்ட்.
பிரியாணி அரிசி நல்லா களைஞ்சு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கோம், அதை போட்டுக்கிடலாம். அநேகமாக கோழிக்குள்ளேயே ஒரு கிலோ கொஞ்சம் ஒரு சோறு ஒரு தட்டு சோறு போயிருன்னு நினைக்கிறேன்.
கோழி வெயிட்டுக்குள்ளையா?
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு உப்பு உரப்பு எல்லாம் பார்த்துக்கலாம்.
என்னடா
வேந்துட்டான்னு பார்த்தேன். வேந்துட்டு குழம்பு எனக்கு
இந்த
பிரியாணிக்கு எப்பவுமே உப்பு போடும்போது அந்த உப்போட லைட்டாக அந்த கரிப்பு தன்மை தெரியணும். அப்போதான் அந்த சோறு வேகும் போது சரியா இருக்கும். முழு கோழி அப்படியே இறக்கியாச்சு. தலைவனை அப்படியே முட்டி வச்சிருவோம். இன்னும் பத்து நிமிஷத்துல பக்காவான முழு கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அரிசி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலாச்சு, பரவாயில்லாம வெந்திருக்கு. நம்ம பார்ப்போம்.
ஆ மணக்குதே.
ஐயா, நம்ம வேற கறியை முழுசா வேற போட்டுருக்கோம், புடிக்கவும் விட முடியாது. இவன் வேற போடா,
அவன் வயிற்றுக்குள்ள நிறைய இருக்கு, வெந்துருமா?
அவன் வயிற்றுக்குள்ள பரவாயில்லாம இருக்கும். அந்த ஹீட்ல அது இந்த கறியே வெந்துரும், சோறு வேகாதான் என்ன. அவ்வளோதான். இவ்வளவுக்கு இருக்கும் போதே அடுப்பை சிம்ல வச்சு அம்மே
என்னை காது கரடி.
அடுப்பை சிம்ல வச்சு தம்ல போட்டுடலாம். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டாச்சு. பாருங்க, நம்ம முழு கோழி பிரியாணி வந்து ரெடி ஆயிருச்சு.
இவன் இங்கே ஒன்னே இவன் இங்கே ஒன்னே மணி இங்கே பச்சை கொஞ்சம் இங்கே
ஆமே, நம்மளுக்கு அந்த லெவலுக்கு நம்ம இது ஒன்று தெரியல.
அரே சேலத்துக்கு ரெண்டு இலை இருக்கு.
ஏன்னா அந்த கோழி நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது மக்களே.
அங்க இங்கே ஒன்னே மணி
என்னடா இது வாடை பிடிக்காலே ஒரு மாடலா இருக்கு, இவளுக்கு வாடை பிடிக்குது.
ம் ஆ ஒரு வழியா ஒரு வழியா இன்னைக்கு சண்டே வந்துக்கிட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
ம்
என்ன மூக்குல என்ன மூசு மூசு வச்சிருக்கு, திரும்பி காட்டுங்க.
பண்ணல தண்ணிய கொட்டாது, எங்க தள்ளி போங்க.
மூக்குல மூசு மூசு வச்சிருக்கு. ஆ எல்லாம் வெயிட்டிங்க, தொளிக்க தண்ணிய.
அம்மாட்ட போய் கழுவிட்டு தொலைங்க தொலைங்க.
ஏ
மழை பெய்யுது, மழை பெய்யுது.
போதும் போதும், தண்ணியை எடுத்து விடுங்க.
தொட தொட தொட.
என்ன கட் பண்ணிட்டியாக்குமியா?
கரெக்டாக ஆயிடுச்சு.
கட் ஆயிட்டா?
ம்
அத்தடி, இப்படி நடுவுக்குள்ள வச்சுக்கிட்டு
ஏன்
லக்கு நான் இதுல ரெண்டு லக்கு இருக்கு. எனக்கு பிச்சை தான், எனக்கு இந்த இது
அமைதியா இருங்க, அமைதியாங்க.
சரி, வரும் வரும் வரும்.
காதுக்குள்ள ஏதோ போயிட்டு கால்குள்ள ஏதோ போட்டு வந்துட்டு எனக்கு இந்த ஏழு இந்த இருக்கும் லக்கு சேர.
ஏ சுடும்டா.
ஆமா எடு.
எனக்கு இனிமே
போதுமா?
கோழி கிடந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிண்ட எவ்வளோ கஷ்டம்.
மோளக்கு ஏலக்கு ஏலக்குல
இருறிய
ம் ஏ கறிலாம்
அது
சமையல். இன்னைக்கு சண்டே கூட்டு விருந்து.
எல்லாருக்கும்
சண்டே.
யாருக்கும் சண்டே இல்லை, அள்ளி தின்னு.
சோறு சாப்பிடுவி, சோறு சாப்பிடுங்க. தயிர் வெங்காயத்தை விட்டு சாப்பிடுங்க.
Monday Monday Monday.
அமைதியா சோறு.
அவனுக்கு இந்த இதுல இருந்து பிளேட்டுக்கு கொஞ்சம் கறி.
சாத்தளித்துன்னு
அத்தடி சுட ஆரம்பிக்கு.
கறி செம்ம டேஸ்டா இருக்கியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஒரு லெக்க எடுத்து
கடிச்சு காமி.
ஐயோ, லெக் பீஸ் வச்சுட்டு கழுத்தை நோண்டிக்கிட்டு இருக்கா.
இவி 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 கடிச்சு காமி.
இதா இருக்கு லெக்கு.
அங்க
சேன்றப்பா கடி சேன்சி கடி.
ஏன்டா கடிமா? ஏன்டா பயங்கரமா கடிக்கும்? சூடா இருக்கு பயங்கர. நல்லா இருக்கு.
அந்த
ம் கொண்ட லெக்கு தான். ம் அவ்வளவு இல்லை, கொஞ்சம் தான் தருவேன்.
சொல்லுங்கம்மா, கறி எப்படி வந்திருக்கு அம்மா? முழு கோழியா
சூப்பரா இருக்கு. சூப்பர்.
அதே அருமையாக வந்திருக்கியா. பிரியாணியுமே செம்ம டேஸ்டா இருக்கு.
ஏய் வண்டு
இவ்வளோ டேஸ்டாக இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலாம்.
அந்த தயிர் வெங்காயம் யாரும் எடுக்க மாட்டீங்களா?
குடுத்தாதானே சரி மறந்துட்டு
அந்த தானே இருக்கு, எடுங்க.
ம்
எங்களுக்கு கண்ணு குருடாய்.
லெக் பீஸ் போடணுன்னு லெக்.
இதே மாதிரி நிறைய தயிர் வைக்கலாம். செம்ம டேஸ்டாக.
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உட்காருங்க சாப்பிடுங்க.
எல்லாரும் சாப்பிடுன்ற ஒரு நல்ல எண்ணத்தினால் இந்த வீடியோ முடிச்சுக்கணும். ஏன்னா திங்கிறனால நம்ம வந்து டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கறதுனால அவங்களுக்கு பாவமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Anthony Alapparai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி சண்டே எந்தெந்த வீட்டில் ஃபேமிலியாக உட்காந்து ஒன்றா சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட்ல பண்ணுங்கள். டாடா பாய்.